நம்ம இன்றைக்கி ப்ளவுஸில் அந்த முன்னாடி இருக்க 3 டாட் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது எந்த மாதிரி அளவில் வச்சா அந்த நல்லா பாடியாக இருக்கவங்களுக்கு, லீனாக இருக்கவங்களுக்கு எந்த மாதிரி அளவு வச்சா அது கரெக்டான ஷேப்பில் வந்து உட்காருன்றதை நம்ம பார்க்கலாம். இது மாதிரி நமக்கு அந்த டாட் வந்து பட்டி எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம ப்ளவுஸோட கொக்கி பக்கத்தில் இருந்து டேப்பில் நம்ம அளவு எடுக்கணும். இது எந்த மாதிரி அளவு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் கொக்கி பக்கம், இந்த கொக்கி பக்கத்தில் இருந்து 3 இன்ச்சு டேப் நார்மலாக எல்லாருக்குமே ரொம்ப குண்டாக இருந்தாலும் சரி, ரொம்ப லீனாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே நார்மல் அளவுன்னு பார்த்தா இந்த 3 இன்ச்சு நம்ம இந்த இடத்துல இருந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் 1 இன்ச்சு நடு சென்டர் இந்த டாட்டும், அதுக்கப்புறம் 1 இன்ச்சு இந்த டாட்டும் நம்ம மார்க் எடுத்துக்கிறோம். கொஞ்சம் பாடியாக இருக்கவங்களுக்கு 3.25, 3 இன்ச்சுலேருந்து 2 கோடு மட்டும் விட்டு நம்ம 2 கோடு விட்டு இந்த மார்க் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பாடியாக இருக்காங்க, அந்த ஷேப் வந்து நமக்கு மார்பகம் உட்கார்றதுக்காக இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணிக்கலாம். 3.25 இன்ச்சுக்கு இந்த இடத்த மார்க் பண்ணிட்டு நம்ம லீனாக இருந்தாலும் சரி, நல்லா பாடியாக இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இந்த இடம் இதோட அளவு மட்டும்தான் கொஞ்சம் மாறும், 3 3.25ன்னு சொல்லிட்டு. ஆனால் நார்மலாக எல்லாருக்குமே வந்து 3 இன்ச்சு அளவு வந்து ரொம்பவே கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் 1 இன்ச்சு இந்த 3 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதுலேருந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறமா அடுத்ததாக இன்னொரு இன்ச்சு நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இந்த நடுவில் இருந்து நடு சென்டரில் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து 2.5 இன்ச்சுக்கு நாம் இதை பாருங்க, 2.5 இன்ச்சுக்கு இங்கே மேலே ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். இதுதான் நமக்கு நடு சென்டர் டாட்டு, முக்கியமான ஒரு அளவு இதுதான். நம்ம இதை தான் நம்ம அளவு எடுத்து ப்ளவுஸில் டாட் பிடிக்கணும். யாரோட ப்ளவுஸ் எந்த அளவாக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த கொக்கி பக்கத்துலேருந்து 3 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிவிட்டு இந்த 3 டாட்டையும் நம்ம இந்த மாதிரி கோடு கிழிச்சிக்கிறோம். இது மாதிரி நம்ம மார்க் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நம்ம இப்போ டாட் பிடிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இந்த மாதிரி மார்க் பண்ணதுமே இந்த இடத்த வந்து லைட்டாக இந்த மாதிரி மடித்து நம்ம டாட் பிடிக்கலாம். அப்போ தான் வந்து அந்த இடத்துல ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி உள்பக்கம் மடித்து இந்த நம்ம 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இதே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் பக்கத்துலேயே மார்க் வச்சு ஒரு எக்ஸ் ஷேப்பில் இந்த இடத்துல வந்து கொண்டு வந்துடுறோம். இதுக்கு இந்தாண்ட ஸ்டார்ட் பண்ணுறோம், இந்த தையலுக்கு இந்தாண்ட நம்ம முடிக்கிறோம்.
இப்போ பாருங்க, இது வந்து ஃபஸ்ட்டு தையல் நேராக அந்த 2.5 இன்ச்சு மார்க் பண்ணது கொண்டு வரோம். அதுக்கப்புறமா இந்த ஃபஸ்ட்டு தையல்லேருந்து பக்கத்துலேயே மைனூட்டாக கொஞ்சமாக தள்ளனா போதும். அந்த இடத்துலேருந்து இந்த ஃபஸ்ட்டு போட்ட தையலுக்கு முன்னாடி கீழ் பக்கத்தில் இப்படி கொண்டு வந்து இந்த இடத்த விட்டுறோம். இது ஏன்னா அந்த கீழ் டாட் வந்து கூசாக நமக்கு வராமல் கொஞ்சம் கரெக்டான ஷேப்பில் வர்றதுக்காக தான் நம்ம இந்த இடத்துல 2 தையல் போடுறோம். இதுதான் மெயின் தையல். இதை கரெக்டாக போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த கொக்கி பீஸ் பக்கமாக இருக்கிற 2 இதையும் இந்த மாதிரி மடித்து இங்கெல்லாம் நம்ம ஒரு தையல் போட்டால் போதும். இந்த தையல் மட்டும்தான் 2 தையல். இதெல்லாம் ஒரு தையல் போட்டுட்டு இது ரெண்டாவது டாட் பிடிக்கிறோம். அதுக்கப்புறமா இதையும் இந்த டாட் இந்த தையல்லையும் இப்படி ஷேப் பண்ணும் பொழுது இந்த இடத்துல ஒரு கூர்ப்பு வரும். இந்த இடத்துல வந்து மூணாவது டாட் பிடிக்கிறோம். இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் இந்த அளவுக்கு இங்கே டிஸ்டன்ஸில் 1 இன்ச்சுக்கு கூடுதலாகவே நாம் இந்த தையலை வந்து குறைச்சிக்கிறோம். அதே மாதிரி இப்படி இதுனும் பொழுது இந்த இடத்துல வருது இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் கிட்டையே நாம் தையலை குறைச்சி நம்ம தையல் போடும் பொழுது தான் அந்த ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி நமக்கு ஷேப் வரும். அதுக்கப்புறமா நம்ம பட்டி வைக்க போகிறோம். இந்த மாதிரி பட்டி வைக்கும் பொழுது இந்த துணிக்கு மேலே இந்த பட்டியோட துணியை வச்சு தையல் போட்டுடலாம். அந்த ஷேப்க்கே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தையல் போட்டு இந்த மாதிரி நம்ம தையல் போட்டுட்டு இதை வந்து திருப்பி இந்த துணி இருக்கு இல்லைங்களா, தையலுக்கு வெளியில் வந்த துணி, இது.